Bavi's kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் கொண்டக்கடலையை ஊற வச்ச கொண்டக்கடலையை வந்து வச்சு ஒரு ரைஸ் பண்ணலாம். வாங்க எப்படின்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் ஒரு 4 ஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு ஸ்மெல் இல்லாத எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் ஒன்றும் இல்லை. ஒரு துண்டு ஒரு பேலி, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் வாசனை பிடிக்காதவங்க சீரகம் கூட சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது. நல்லா வந்து தக்காளி மசிய வதங்கணும். நெய் அதிகமாக சேர்க்க முடியாதவங்க எண்ணெய் கூட சேர்ந்து செய்யலாம், நல்ல டேஸ்டாக தான் இருக்கும். நல்ல மசிய வந்து இது வந்துருச்சு. நான் 100 கிராம், ஒரு டம்ளர் அரிசிக்கு 100 கிராம் இல்லை 50 கிராம் கூட போதும் கொண்டக்கடலை. இப்போ ஊற வச்சு கொண்டக்கடலையும் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். கொண்டக்கடலை வந்து சாலிடாக இருக்கிறதுனால 1.5 டம்ளர் ஊற்றுறேன். குழைவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு அரை டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். கொதி வரட்டும், அரிசியை போட்டுரும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசியை போட்டுரும். இப்போ அரிசியை சேர்த்தாச்சு, மூடிடலாம். கேஸ் வந்துருச்சு, வெயிட் போட்டுரும். ஒரு விசில் வச்சு எடுத்தாலும் சரி, 2 விசில் இல்லை குழைவாக வேணுங்கிறவங்க 2 விசில் கூட வச்சுக்கலாம். விசில் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி ஒன்று, யார் யார் வீட்டில் பழைய கம்ப்யூட்டர் இருக்குன்னு சொல்லுங்கள், அதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேஸ் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்லா பல பலன்னு சூப்பராக வந்திருக்கு, நல்ல வாசனையாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பவுலுக்கு. கொண்டக்கடலை ரைஸ் ரெடி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.